எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. கதை சொல்ல போறேன் தொகுப்பின் பனிரெண்டாவது கதையை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த பனிரெண்டாவது கதையின் தலைப்பு நகரம். பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய கதை. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட, படிக்கப்பட்ட, பலரத பலதரப்பட்ட மக்களால் வாசிக்கப்பட்ட ஒரு சிறுகதை தான் இந்த சிறுகதை. கதைக்குள்ள போகலாம் வாங்க. ஒரு ஒரு ஊர்ல, மதுரைக்கு பக்கத்துல ஒரு கிராமம், மூண்டம்பட்டின்ற ஒரு ஊர்ல, அந்த ஊர்ல வந்து ஒரு வள்ளியம்மைன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட குழந்தைக்கு வந்து ரொம்ப சிவியரா உடம்பு சரியில்லை. அதனால அவங்க வந்து பக்கத்துல இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போய் செக் பண்ணும்போது அந்த டாக்டர் சொல்றாங்க, அங்கிருந்த டாக்டர்ஸும் நர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப குழந்தைக்கு உடம்பு சரியில்லைம்மா, நீங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிடுங்கன்னு சொல்றாங்க. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதா அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. பெரிய ஆஸ்பத்திரி மதுரையில இருக்கு, நீங்க அங்க கொண்டு போயிடுங்க குழந்தைய அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் ஒரு பஸ்ஸையும் ஆட்டோவையும் பிடிச்சி எப்படியோ வந்து பெரிய ஆஸ்பத்திரியில வந்து வந்துடுறாங்க. அங்கிருந்து குழந்தைய எடுத்துட்டு போகும்போது ஹாஸ்பிட்டல் பார்த்தா ரொம்ப பெருசா இருக்கு. அங்க அந்த மதுரை நகரமே எப்படி இருக்குன்னா ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலையா இருக்கு. அவங்க இருந்த வில்லேஜுக்கும் இந்த நகரத்துக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது அவங்களுக்கே. என்ன இந்த ஊர் இப்படி இருக்கு, இந்த மக்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அலைமோதிட்டு இருக்காங்க. எப்படி அந்த எழுத்தாளர் சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு டீ கப்ல வந்து ஒரு ஒரு டீ பாத்திரத்துல வந்து எப்படி வந்து ஒரு வெந்நீர்ல அந்த டீ தூளை போட்டதும் அது எப்படி கொதிக்குதோ அந்த மாதிரி அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒரு பரபரப்பான அவசரமான சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்றத வந்து எழுத்தாளர் அதுல சொல்லியிருப்பாரு. அவ்வளோ பரபரப்பா அந்த மக்கள் இருக்காங்க. இவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல அடை அடையும் போது அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ல போறாங்க. அங்க போகும்போது பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்தே அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வருது. இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி நம்ம குழந்தைய காப்பாற்றணும் எப்படியாவதுன்னு சொல்லிட்டு போறாங்க. போனதும் அங்க படுக்க வச்சு செக் பண்ணும்போது ஒரு டாக்டர் வந்த வராரு, ஒரு பெரிய டாக்டர். அவர் வந்து சொல்றாரு, குழந்தைய செக் பண்ணிட்டு குழந்தைக்கு அக்யூட் காஸ் ஆஃப் மெனிஞ்சைட்டிஸ், குழந்தைய வந்து அட்மிட் பண்ணுங்க, நானே பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அந்த அம்மாக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா என் புள்ள அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையோட பேர் என்னம்மான்னு கேட்கும்போது பாப்பாத்தி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாப்பாத்தியை நீங்க அட்மிட் பண்ணிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எப்படிங்க ஐயா அட்மிட் பண்ணணும், யார்கிட்ட கேட்கணும் போது ஸ்ரீனிவாசன் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிட்டு அவர்கிட்ட இவர்கிட்ட போங்க, இவர் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. அந்த ஸ்ரீனிவாசன்றவர் எந்த ஊருமா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து மதுரைக்கு பக்கத்துல தாங்க ஒரு வில்லேஜ் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, பேர் என்னம்மா அப்படின்னா வள்ளியம்மை அப்படின்னு சொல்றாங்க. பேஷண்ட்டோட பேர் என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பாவோட பேர் சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது நீ என்ன விளையாடுறியா, இல்லை என்கிட்ட வந்து உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேஷண்ட்னா வந்து நோயாளி பேருமா, நோயாளி பேர் என்ன அப்படின்னு பாப்பாத்தி அப் அப்படின்றாங்க. பாப்பாத்தியை வந்து அட்மிட் பண்ணணுமா இங்கே, என்ன வயசாகுது? பன்னெண்டு வயசுங்க ஐயா. சரி அட்மிட் பண்ணணும்னா நீ இங்கிருந்து அங்கே வந்து ஒரு தனசேகரன் ஒருத்தர் இருப்பார், நாற்பத்தி எட்டாவது நம்பர் ரூம்ல இருப்பார். அங்கே போயிட்டு நீங்கள் இந்த ஸ்லிப்பை கொடுங்க, அவர் வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவருக்கு அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த அம்மா வந்து படிக்கவும் தெரியாது, நம்பர்ஸ் எப்படி இருக்கணும் தெரியாது, அங்கே யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாது. மறுபடியும் கேட்குறாங்க, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதாம்மா, ரூம் நம்பர் ஃபார்ட்டி எயிட்மா, நாற்பத்தி எட்டாவது நம்பர்மா, அங்கே போம்மா, இந்த சீட்டை கூட அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த படிக்கட்டு கீழே இருந்த அந்த அம்மாவும் இவங்களை இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. இவங்களும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சீட்டை வாங்கிட்டு நடக்கிறாங்க நடக்கிறாங்க. போகிற வழியெல்லாம் அங்கே இவங்க பார்க்குற காட்சிகள்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாம் பேசிட்டே போகிறாங்க. ஒரு சில பேஷண்ட்ஸ் அங்கங்கே உட்காந்துருக்காங்க, ஒரு சிலர் அழுதுட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வந்து சாப்பாடு கூடையெல்லாம் எடுத்துட்டு போறாங்க, மருந்துகள் ஏற்றுற வண்டி போகுது, இப்படி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போறாங்க. நிறைய ரூம் ரூமா இருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து எங்க எப்படி போறதுன்னு தெரியல. அதே மாதிரி வந்து அந்த சீட்டை மட்டும் எடுத்துட்டு போறாங்க. மறுபடியும் அந்த ஐயா கிட்ட கேட்கறதுக்கு இவங்களுக்கு பயம், கேட்டா ஏதாவது திட்டுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஒரு இடத்துல இந்த சீட் இதே மாதிரி ஒரு பழுப்பு நிற சீட்டு வச்சிருக்காங்க. நம்ம இங்கே தான் நிற்கணும் போல நினைச்சு அவங்களும் அங்கேயே நிற்கிறாங்க. அங்கே வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் வந்து சீட்டு அங்கே போய் கொடுக்குறாங்க. ஐயா அப்படின்னு கொடுக்கும்போது, நீ ஏம்மா இங்கே வந்த, உன்னை நாற்பத்தி எட்டாவது ரூம் நம்பருக்கு தானே போக சொல்லியிருப்பாங்க, அங்கே போமா அப்படின்னு சொல்றாங்க. அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா அப்படின்னு சொன்னோடனே இன்னொருத்தரை கூப்பிட்டு இங்கே போய் காட்டுங்க இவங்களுக்கு நாற்பத்தி எட்டாவது ரூம் நம்பர் அப்படின்னு சொன்னோடனே அங்கே போகிறாங்க. அந்த ஸ்லிப்பை வாங்கி அவரை பார்த்துட்டு, அட்மிஷன் பண்ணணுமா, ஆல்ரெடி இங்கே பெட்டே ஷார்ட்டேஜாக இருக்குது, இதுல எங்கே அட்மிஷன் பண்ணுறது, சரி ஒன்று பண்ணுமா, நீ நாளைக்கு காலையில் ஏழரை மணிக்கு வா, உன் பொண்ணு அட்மிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆல்ரெடி அங்கே ஒரு ஒரு மணி நேரம், இங்கே ஒரு மணி நேரம், குழந்தை அங்கே என்ன தனியாக பண்ணுதோ தெரியல, இங்கே இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்குது, யாரும் இன்னும் எதுவுமே மருந்து குழந்தைக்கு எதுவுமே பார்க்கவே இல்லையே, அப்படி குழந்தைய பற்றியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஐயா என்ன சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதாம்மா, காலையில் ஏழரை மணிக்கு வாம்மா. காலையில் ஏழரை வரைக்கும் நான் எப்படி இங்கே இது பண்ணுறது, குழந்தைய வச்சுட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே வராங்க. வெளியே வந்ததும் அவங்களுக்கு நான் எங்கே இருந்தேன், நான் வந்த வழி என்ன, குழந்தை எங்கே இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே மறந்துடுறாங்க. ஏன்னா எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரக்சராக இருக்குது. அதனால இப்போ நான் எப்படி என் குழந்தைய தேடி போவேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. அழுதுகிட்டே வராங்க. ஐயோ நான் என் குழந்தைய தொலைச்சிட்டேனே, என் குழந்தை எங்கே இருக்காளோ என்ன பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் நின்று அழுதுட்டு இருக்காங்க ஒரு ரூமுக்கு நடுவில். அங்கே வர ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, யாருமா நீ அழுதுட்டு இருக்கியா, போய் அப்படி ஒரு ஓரமா நின்னாலுமா, நடுவில் வந்து ரோட்ல நடுவில் வந்து அழுதுட்டு இருக்க வழியில அப்படின்னு சொல்றாங்க. என்ன இவங்க இப்படி இருக்காங்க, இங்க இருக்கிற மக்கள் மனிதர்கள் எல்லாமே வந்து ஒரு எந்திரத்தனமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து நம்ம எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நடந்து போறாங்க. போயிட்டு ஒரு வழி அவங்களுக்கு சுத்தமா கண்டுபிடிக்கவே முடியல. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் விட்டே வெளியே போயிட்டு திரும்பவும் அங்கிருந்து வராங்க. அப்படி வரும்போதுதான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த வழி பாதை எங்க நம்ம வந்தோம் எப்படி வந்தோன்றது புரியுது. அப்படியே ஒரு வழியா கடைசியா ஒருத்தவங்க கிட்ட கேட்டு அந்த ரூம் அடைஞ்சிடுறாங்க. அங்கே போனோடனே அந்த குழந்தை ஒரு ஓரமாக படுத்துட்டு இருக்கு. அந் வாயை திறந்து தன்னை மீறி அப்படியே தூங்கிட்டு இருக்கு அந்த குழந்தை. பயங்கர காய்ச்சல் அடிக்குது, உடம்பெல்லாம் தளர்வாயிடுச்சு, அப்படி இருக்கு குழந்தை. அந்த குழந்தைய தூக்கிட்டு, அம்மா நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாமா, நம்ம ஊருக்கே போயிடலாம், நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனதாம்மா தப்பு, அங்கேருந்து அதனாலதான் நம்மள ஏதோ சொல்லி பயமுறுத்தி அனுப்பிச்சிட்டாங்க, நம்ம நம்ம ஊருக்கே போயிடலாம், அங்கேயே போய் ஏதாவது வைத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை பிடிச்சி வெளியே போயிடுறாங்க. ஆட்டோ ரிக்ஷாவை பிடிச்சி அவங்க ஊரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அங்கே போகும்போது அவங்க வேண்டிகிட்டே போகிறாங்க, நாளைக்கு போய் வந்து ஒரு திருநீர் பத்து போட்டால் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன், இந்த டாக்டர்ஸ் தான் எதேதோ சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து ரெண்டு வேண்டிக்கிறாங்க, என்னுடைய கையால் என் குழந்தைக்கு சரியாயிடுச்சுன்னா என்னுடைய கையால் ரெண்டு கையால் உனக்கு காசு அள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே அந்த அம்மா போகிறாங்க. இதோட இந்த அவங்க போயிட்டே இருக்காங்க. இங்கே வந்து என்னன்னா ஹாஸ்பிட்டலில் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு டாக்டர் செக் பண்ணார் இல்லைங்களா, நானே பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் திரும்பி வராரு. அந்த பன்னெண்டு வயசு பாப்பாத்தி பாப்பாவை அட்மிட் பண்ணிட்டீங்களாமா, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா அவங்கள அட்மிட் பண்ணலைங்க ஐயா, அந்த மாதிரி யாரும் அட்மிட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அட்மிட் ஆகலையா, நான் அட்மிட் ஆக சொன்னனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அட்மிட் பண்ணலை அப்படின்னும் போது பெட் எதுவும் இல்லைங்க ஐயா, அதனால நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. என்னது அட்மிட் அனுப்பிச்சிட்டிங்களா, அந்த நாளைக்கு ஏழரை மணி வரைக்கும் அந்த பொண்ணு உயிரோடு இருந்தால் தானே நீங்கள் இது பண்ணுவீங்க. அந்த பொண்ணுக்கு சிவியர் மெனிஞ்சைட்டிஸ், அவங்க மூளை மெனிஞ்சைட்டிஸ்னா ஆக்சுவலி மூளை காய்ச்சல், அதனால அவங்க ரொம்ப சிவியராக இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு உயிரோடு இருந்தால் தானே நீங்கள் அட்மிட் பண்ண முடியும், சீக்கிரமாக அவங்கள உடனே அட்மிட் பண்ணுங்க, எங்கே இருக்காங்கன்னு பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக கத்துறாரு அந்த டாக்டர். எல்லாருமே ஓட ஆரம்பிக்கிறாங்க. தனசேகரன், அந்த ஸ்ரீனிவாசன், அந்த மாதிரி அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாருமே ஓட ஆரம்பிக்கிறாங்க அந்த அம்மாவை தேடி. ஆனால் அந்த அம்மா ஆல்ரெடி வெளியில போய் ரிக்ஷால அவங்க ஊரை நோக்கி பயணிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க தன்னுடைய குழந்தைக்கு என்னன்னே தெரியாம தோள் மேலே தூக்கி போட்டுட்டு தளர்வா இருக்கிற சோர்வா இருக்கிற குழந்தைய தூக்கிட்டு போறாங்க. இதோட இந்த கதையை எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் முடிச்சிடுறாங்க. ஆனா இந்த கதையை படிச்ச உடனே நம்மளுக்கு ஒரு படபடப்பு வரும் பாருங்க. ஐயோ அந்த அம்மா கிட்ட நம்மளுக்கு அம்மா நீங்க நில்லுங்க, உங்களை உங்களை தான் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க வந்து அட்மிட் ஆகுங்க, உங்க குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அது அது பேர் வந்து மூளைக்காய்ச்சல் அப்படி எல்லாம் சொல்லணும்னு யாருக்காவது தோணுச்சுன்னா உண்மையிலே அவங்களுக்கு மனசாட்சி இருக்கு, அவங்க மனிதாபிமானத்தோட இன்னமும் இருக்காங்கன்னு அர்த்தம். அங்க நடுவுல சொன்னாரு பாத்தீங்களா ஒருத்தர் அழுது அழுதுட்டு இருக்கும்போது ஓரமா போய் அழுமான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.